ஹாய், இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பால் ஏடால் வந்து எப்படி நெய் செய்ய போகிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு பால் ஏடால் நான் ஒரு மூணு வாரமாக கலெக்ட் பண்ணி எடுத்து வச்சுட்ருந்தேன். இந்த பால் ஏடாலில் ஐஸ் வாட்டரை கொஞ்சம் ஊற்றி மிக்சியில் போட்டு நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. நல்லா அடித்து எடுத்தாவே பட்டர் தனியாக பிரிஞ்சு வந்துடும். அதே நல்லா ஐஸ் வாட்டரில் ஒரு த்ரீ ஃபோர் டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. எனக்கு இந்த அளவுக்கு நெய் வந்திருக்கு. இதே இப்போ நம்ம கடாயில் போட்டு நல்லா சூடு பண்ணி தனியாக எடுக்கலாம், எண்ணெயை எடுக்கலாம். உங்களுக்கு வேணும்னா பட்டர் எடுத்து வச்சுக்கோங்க. எனக்கு பட்டர் வேணான்றதுக்காக நான் மொத்தமும் போட்டு நெய் ஆக்கிட்டேன். இந்த நெய்யை க செய்யும் போது வீடே ரொம்ப மணமாக இருந்தது. குழந்தைங்களுக்கு வா சாப்பாட்டில் ஒரு அரை டீஸ்பூன் எப்போவுமே நெய் விட்டு சாப்பாடு ஊட்டினீங்கன்னா குழந்தைங்களுக்கு ஹெல்த்தி. நம்மளும் நெய் சாப்பிட்டோம்னா நம்ம மூஞ்சி நல்லா பொலிவாக இருக்கும். கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு கை நெய் காஞ்சதும் ஒரு பாட்டிலில் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு ரொட்டேட்டிங் லைஃப் வீடியோ வந்து நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Okay, bye, thanks for வாட்சிங்.